இலங்கையில் தனி ராஜ்யம் ஒன்றை உருவாக்குவதற்கு புலம்பெயர் அமைப்புகள் தயாராகி வருவதாக முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்தார். இலங்கையில் தனி ராஜ்யம் ஒன்றை உருவாக்குவதற்காகவே நிதி சேகரித்துள்ளோம். அந்த நிதியை அந்த நோக்கத்துக்காக மாத்திரமே செலவிடுவோம் என புலம்பெயர் தமிழ் அமைப்பினர் தன்னிடம் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் கட்டளைக்கு அமைய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அரசாங்கம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கங்களுக்கு அமைவாகவே செயற்படுகிறது. தன் பாலினத்தவர்களுக்கு முன்னுரிமை, தண்டனை சட்டக்கோவை திருத்தம், புதிய கல்வி முறைமை உள்ளிட்ட விடயங்கள் அவர்களின் நோக்கங்களுக்கு அமைவாகவே கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இடைக்கால அரசாங்கத்தில் முதலீட்டு ஊக்குவிப்பு இராஜாங்க அமைச்சராக நான் பதவி வகித்தேன். அப்போது புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை சந்திப்பதற்கு கனடா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. புலம்பெயர் அமைப்புகளுடனான சந்திப்பின் போது மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் கைத்தொழில் பேட்டைகளை நிறுவ உத்தேசித்துள்ளோம். அங்கு முதலீடு செய்யுங்கள் என்று நான் வலியுறுத்தினேன். அப்போது புலம்பெயர் தமிழ் அமைப்பினர், Tamil மக்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் உதவி செய்கிறோம். இலங்கையில் தனி ராஜ்யத்தை உருவாக்குவதற்காகவே பொது நிதியம் ஸ்தாபித்துள்ளோம். அந்த நிதி அதற்காகவே பயன்படுத்தப்படும் என தெளிவாக குறிப்பிட்டார்கள். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் கட்டளைக்கு அமைய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்தும். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை மகாநாயக்க தேரர்கள் கவனித்து வருகின்றார்கள். வெகு விரைவில் பிரதிபலன் கிடைக்கும் என அவர் இதன்போது குறிப்பிட்டார்.